வணக்கம் மக்களே, மீண்டும் திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து உங்கள் மோகன் பேசுகிறீங்க. பாருங்க, திருச்செந்தூர் முருகன் காசுல இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டி தான் போட போகிறோம். ஆறு வண்டியுமே டீலர் ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். மக்கள் யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம டீலர் ஆஃபர் தான் கொடுக்க போகிறோங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா தான் கொடுக்குறோம். அது பிக்சடு கிடையாதுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல ஒரு டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எஃப்சி கரண்டில் கொடுக்குறோங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. சொல்ற அருமையான ஒரு fancy number zero seven eight six வண்டி நம்பரு. இந்த வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. தரமான ரேட் தான் தரப்போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ஒரு நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனருங்க. பேப்பர் கரண்டு பாருங்க, நம்ம வெறும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துடலாங்க. மக்களே, ரெண்டாயிரத்தி பத்துங்க, பேப்பர் கரண்டு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரடு வெறும் ஒன்றே லட்சம் கொடுத்துடலாங்க. மக்களே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட் இருக்கிற வண்டி நம்ம ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். மக்களே, யாருமே தராறு எடுத்து தரப்போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வண்டியை ஐம்பதாயிரம் ரூபாய் ஆஃபரில் தர்றோம். ஏன்னா நம்ம டீலர் ரேட்டு மட்டும் தான் கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, மீண்டும் திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து உங்கள் மோகன் பேசுகிறீங்க. பாருங்க, நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா திருப்பூர்லேருந்து வரவல வெட்டுப்பட்டான் குட்டைங்க. பஸ் ஸ்டாப் இறங்குங்க, ஒரு நூறு அடியில் ஆஃபீஸுங்க. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து வந்தீங்கனாலும் வெட்டுப்பட்டான் குட்டைங்க. இறங்குன்னா ஒரு நூறு அடியில் ஆஃபீஸு. இங்கே நடக்க வேண்டியதில்லை. எல்லாரும் நைட்டில் நீங்கள் வந்தீங்கனாலும் கால் பண்ணலாம். ஆறு மணிக்கு மேலே ஃபோன் எடுத்துருவோம். சப்போஸ் பஸ் இல்லைன்னா நாங்களே பல்லடம் வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு மீண்டும் உங்கள் மோகன் பேசுகிறேன். பாருங்க, ரொம்ப நாளாக டவேரா கேட்டிருந்தீங்க, செவன் சீட் வண்டியில் சுமோ கேட்டிருந்தீங்க, சுமோலாம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஒரே வண்டியாக வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா போயிச்சா போயிச்சான்னு கேட்டிருந்தீங்க. மக்கள் கேட்டனாலேயே நம்ம மக்கள் என்ன கேட்டாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்துருவோம். இன்னும் நான் ரெண்டு வருஷமாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்துருவோம். பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் காசுல இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டி தான் போட போகிறோம். ஆறு வண்டியுமே டீலர் ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். மக்கள் யூஸ் பண்ணிக்கங்க. செவன் சீட் வண்டியில் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல பாருங்க, மெக்கானிக் என்ன சொல்கிறேன், மெக்கானிக் பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கு தகுந்த ரேட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு கடைசி எட்டு மாடலுங்க. சும்மா விட்டாங்க. இஎக்ஸ் ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வண்டி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஹெட்லைட்லாம் புதுசு போட்டிருப்பாங்க. மூணு டயர் நல்லா இருக்கு, ஒரு டயர் கம்மியாக இருக்கு. பாருங்க, பக்காவாக மெரூன் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. சீட் கவர் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும், பெருசாக இருக்காது. இன்டீரியர் பாடி லைன் சுத்தமாக இருக்குங்க. பாருங்க, ஒரு செவன் சீட் வண்டியில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் வேணுங்க வேணுங்கன்னு. நம்மளால் கொடுக்க முடியல, ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க. மீண்டும் தொலாவி எடுத்து நம்ம காட்டுங்க, அந்த பக்கம் காட்டுங்க.
மக்களே பாருங்க, இது நம்ம டீலர் ரேட்டுக்கு தான் தர போகிறோம். ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒம்பது பேர் போகிற வண்டி, அருமையான வண்டி. நம்ம டீலர் ஆஃபர் தான் கொடுக்க போகிறோங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா தான் கொடுக்குறோம். அது பிக்சடு கிடையாதுங்க. நேராக வாங்க, டிரைவ் பண்ணி பாருங்க. மெக்கானிக் நல்லா இருக்கும். சின்ன சின்ன இன்டீரியர், அதாவது அழகுபடுத்துகிற வேலை இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன வேலை மட்டும்தான் இருக்கும். வாங்க, நம்ம டீலர் ரேட்டு கொடுத்துடலாம். மக்களே வணக்கம். மக்களே பாருங்க, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ரெண்டாவது வண்டியா ஒரு கப்பல் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு Laura, Skoda Laura top end மாடலுங்க. A B C, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா வாங்க காட்டுறேன், காட்டுங்க அலாய் வீலு. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பாருங்க, உங்களுக்கு சீட்டு பட்டன் சிஸ்டம் வந்துருங்க. ஆமாம், நீங்கள் முன்னால் பின்னால் தூக்கிக்கலாம், சாஞ்சிக்கலாம், எல்லாமே பட்டனில் வந்து. சீட் கவர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏசியில் பக்கா ஒர்க்கிங் இருக்குங்க. ரெண்டு பாயிண்ட் வச்சிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு கூலிங் இருக்குங்க. நல்லா காட்டுங்க, நல்லா காட்டுங்க. நாலு power window, air bag, A B C, alloy wheel, சீட்லாம் பட்டனில் வந்துடும். மக்களே இன்னும் சொல்கிறேன், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏன் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன்னா உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் எங்களுக்கு காரணம். நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம அதுக்கு தகுந்த ரேட்டு தான் கொடுக்குறோம். மக்களே இந்த வண்டி நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணுங்கள், எதில் வேணால் செக் பண்ணுங்கள். சவால் விட்டு சொல்கிறேன், ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல ஒரு டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது எஃப்சி கரண்டில் கொடுக்குறேங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல பார்க்கறது மூணாவது வண்டியா ஒரு செவன் சீட் வண்டி பார்க்குறேங்க. இது பாருங்க, இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டு, செவன் சீட்ல இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டுங்க. இது தொண்ணூத்தொம்போது மாடலுங்க. வண்டி நம்பர் பாருங்க, மெயினாக நம்பர் கேட்டிருந்தீங்க, ஜீரோ செவன் எயிட் சிக்ஸுங்க. நம்பரை விட்டுறாதீங்க மக்களே, இதில் கிடைக்காத நம்பர் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து தான் வாங்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேன்சி நம்பருங்க, ஒரு ஃபேன்சி நம்பரு. உள்ள நல்லா காட்டுங்க அந்த பந்தல் டாப்பு பாருங்க, சீட்டு பந்தல் டாப்பு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்குங்க. செட்டு மேலே டிவிடி பாருங்க. இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டில் தர போகிறோம். மக்கள் இந்த ரேட்டு காட்ட ஆட போகிறீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அதிக நாள் இருக்காது. யார் முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிங்க. ஒரு நைன் சீட் வண்டி இன்னைக்கு பாருங்க, எங்கேயுமே நீங்கள் அழகாக ப ஒரு பத்து பேர் ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம்.
இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஆனால் டயர் காட்டுங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா நாலு டயருமே தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. இந்த பாடியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. ஒரு பொட்டு புகை அடிக்காத மக்களே, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அருமையான ஒரு fancy number zero seven eight six வண்டி நம்பரு. இந்த மார்க்கெட்லேயே கிடைக்காத ரேட் நம்ம தரப்போகிறோம். எஃப்சி நீங்கள் இதை எடுத்துக்கணும். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்லேயே தராத ரேட் தான் நம்ம கொடுக்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பாருங்க. நாலாவது வண்டி ஒரு சாண்ட்ரோ பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, சிங்கிள் ஓனருங்க, இருபத்தி எட்டு வரை எஃப்சி கரண்ட்டு, ஏசி பவர் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. பாருங்க, வண்டி பக்காவாக இருக்கும். எல்லாம் வேலை பார்த்து இப்போ தான் பக்காவாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனருங்க. இன்னைக்கு மார்க்கெட்லேயே நம்ம தரா ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். A C power steering power window வந்துருங்க. சீட்லாம் நல்லா இருக்கும். மக்களே வணக்கம் மக்களே, பாருங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு சாண்ட்ரோ ஒரு லோ பட்ஜெட்டில் இன்னைக்கு பாருங்க நம்ம தரமான ரேட் தான் தரப்போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் பாருங்க ஒரு அஞ்சாவது வண்டியாக பார்க்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு திருப்பூர் நம்பரு சிங்கிள் ஓனருங்க. பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துட்டு பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். சாரி, ஏசி மட்டும் வர டைப்பு, பவர் ஸ்டேரிங் வராது. ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. சீட் கவரு செட்டு எல்லாமே நல்லா இருக்கும். விடுங்க விடுங்க, வள்ளினா விட்டு பேசுங்க. மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனருங்க. பேப்பர் கரண்டு பாருங்க, நம்ம வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்க ஒரு ஆள் எயிட் ஹண்ட்ரட் பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது பாருங்க பேப்பர் கரண்டில் இருபத்தி அஞ்சு இது முப்பது வரைக்கும் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு வருஷம் கரண்டில். பாருங்க மக்களே, வண்டி தெளிவாக இருக்கும். காட்டுங்க, உள்ளெல்லாம் காட்டுங்க.
இதில் முடிச்சாம. வண்டியை முடிச்சு
மக்களே, ரெண்டாயிரத்தி பத்துங்க, பேப்பர் கரண்ட்டு, அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரடு வெறும் ஒன்றே லட்சத்துக்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ஒரு ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, சில்வர் கலரு வண்டி, தெளிவான வண்டிங்க. வண்டி நல்லா காட்டுங்கண்ணா, சுற்றி வர காட்டுங்கண்ணா. எல்எக்ஸ்ஐங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துட்டு இந்த வண்டி. மக்களே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட் இருக்கிற வண்டி நம்ம ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மக்களே. வாங்க, இது பிக்சர் கிடையாது. மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா எங்களை ஃபாலோ பண்ணுறீங்க, அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. மீண்டும் மீண்டும் இதையே கடைசி வரையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க. நீங்கள் என்ன வண்டி கேட்டாலும் கண்டிப்பாக எடுத்து தருவோம். நான் என்ன வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, எங்கிட்ட மெக்கானிக்ஸ் நல்லா இருக்கும். சில வண்டியில் சின்ன சின்ன அதாவது ஆல்ட்ரேஷன் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்க, ரெண்டாயிரம் ரூபா விற்கிற வண்டி ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம். ஒன்றாயிரம் ரூபா விற்கிற வண்டி எழுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க, நிறையா செக் பண்ணுங்கள். யாருது பெஸ்ட்டு நீங்களே பாருங்கள், எந்த அளவுக்கு ரேட்டு பெஸ்ட்டு கொடுக்குறோன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க மக்களே. வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்பார்க்குங்க, ஒரு local number double one double ஜீரோங்க, LPG என்டாஸோட white கலருங்க. ஏசி பாஸ் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. மெக்கானிக்கு அருமையாக இருக்கும், பாடி லைட் சுத்தமாக இருக்குங்க, ஒரு சீட் கவர் நல்லா இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நம்ம ஒரு தரமான ரேட்டு கொடுக்கலாங்க. மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்க, இது யாருமே தரா ரேட்டு தரப்போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வண்டியை ஐம்பதாயிரம் ரூபா ஆஃபரில் தர்றோம். ஏன்னா நம்ம டீலர் ரேட்டு மட்டும் தான் கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க.